மீடியாவில் கானா வினோத் வந்து தர்பீஸை வந்து போடா பைத்தியக்கார நாயே அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. வினோத்தோட முகத்திரை வந்து கிழிந்தது, எப்பயுமே வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய உருட்டுகள்லாம் உருட்டுறாங்க வினோத்தை பார்த்து. அப்போனா வினோத்தை தர்பீஸ் இருக்கான்ல, அந்த ஆள் பேசின வார்த்தைகள்லாம் இதை விட மகா மட்டமான வார்த்தைகள், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பைத்தியக்கார நாயன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து இந்த ஆள் பேசின வார்த்தைகள் நடுவில் ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் இந்த இதுக்கு நடுவில் வந்து இவர் பேசுகிற வார்த்தையை சொன்ன உடனே டப்புடு எல்லாரும் ஒன்று கூடி வராங்க. ஏய் இது எப்படி வாட்டர்மெலன் அப்படி சொல்லலாம், அவர் வந்து ஒரு அப்பாவி. அதாவதுங்க ஒரு விஷயம், ஒருத்தன் அப்பாவி மாரி ஒருத்தன் ஆக்ட் பண்ணுறான் அப்படின்னா அவன் என்ன பேசினாலும் அதை கண்டுக்க மாட்டுறாங்க. ஆனால் அவனை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா உடனே அந்த ஆளே வந்து பேச தெரியாத ஆள், அவரே ஒரு அப்பாவி, நீ எப்படி அவர் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கதையை வந்து கட்டி விட்றானுங்க. அப்படி தான் நம்மளோட தர்பீஸ் வந்து டே ஒன்லேருந்து டில் டேட் வரைக்கும் நிறைய தப்பான விஷயங்களை பண்ணிட்டு இந்த ஆள் வந்து ஒரு அப்பாவியான ஆள், இவருக்கு ஒன்றுமே புரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அந்த ஆள் பண்ணுற விஷயம், அவன் எப்படி கேமரா அட்டென்ஷனாக பண்ணுறான், வீக்கெண்டில் கரெக்டாக அந்த விஷயத்தை எப்படி கோத்து வர்றான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே இருக்கிறவன தெளிவாக கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று போகுது. அதில் வந்து நம்மளோட கேப்டன் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம கேப்டன் வந்து என்ன சொல்கிறாருன்னா பாசிட்டிவாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேச சொல்கிறாங்க. எல்லாரும் பேசுகிறாங்க. இதில் நம்ம தர்பீஸை பற்றி சொல்ல வேணாங்க. தர்பீஸ் வந்து ஒரு டாபிக் எடுத்து பேச ஆரம்பிச்சாப்லன்னா அவர் பாட்டு பேசிகிட்டே இருப்பார். வீக்கெண்டில் கூட VijaySethupathi ஸ்டாப் பண்ண சொன்னாலும் ஸ்டாப் பண்ண மாட்டார், பேசிக்கிட்டே இருப்பார், வள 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 பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற விக்கல்ஸ் விக்ரம், கேப்டன் தலையாக இருக்கக்கூடிய நம்மளோட பிரவீன் ராஜ், வினோத், கானா வினோத், இவங்கெல்லாம் வந்து போதியா போதியா அப்படின்னு சொல்லிட்டு கை காமிக்கிறாங்க. உடனே இவங்க கை காமிச்சதெல்லாம் வந்து தலையை வந்து பார்க்கல, தர்பீஸ் பார்க்கல. கானா வினோத் கை காமிச்சு, ஏய் நீ மட்டும் ஏன் அப்படி சொல்கிற, எனக்கு தெரியும், நான் வந்து பேசுவேன், நீ வந்து எல்லா இடத்துலையும் என்னை வந்து டார்கெட் பண்ணுற, இப்படிலாம் வந்து இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த ஆள் பேச ஆரம்பிச்சிட்டானா எதிரில் எவன் என்ன பேசுகிறான் அப்படிங்கிறதே காது கொடுத்து கேட்க மாட்டான் இந்த ஆள். ஸோ அது கேட்ட உடனே நம்மளால ஒரு லிமிட் அளவு பொறுமையாக இருந்தோம், போடா பைத்தியக்கார நாயே அப்படின்ட்டாப்புல கானா வினோத். ஆ அவ்வளோ பெரிய தப்பு பண்ண, என்ன ஒரு சின்ன கான்வர்சேஷன் பைத்தியக்கார நாயன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பைத்தியக்கார நாயன்னு சொன்ன உடனே அங்கே கெமி உடனே வந்து சண்டைக்கு வராங்க. எப்படி நீங்கள் சொல்லலாம், பார்வதி அங்கே இருக்கிற கேங் எல்லாருமே எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்றாங்க. அன்பு கேங், இந்த கேங்கு, அந்த கேங்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கானா வினோத் நீ எப்படி சொல்லலாம், பைத்தியக்கார நாயன்னு எப்படி சொல்லலாம், அது ஒரு பெரிய தப்பான வார்த்தை, அதெல்லாம் நீ சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த முட்டாள் கூட்டம். நம்மளோட தர்பீஸு அன்னைக்கு வந்து பெட்ரூமில் உட்காந்து கனி இருந்தாங்க, விக்கல்ஸ் விக்ரம் பெரிய லாடு மாதிரி வந்து வீக்கெண்டில் ஏஞ்சி VijaySethupathi கிட்ட, சார் இவரை வந்து வேணும்னே ஒரு ட்ரிகர் பண்ணுறாரு சார், தர்பீஸுக்கு வாயிலிருந்து நல்ல வார்த்தையாக தான் சார் வரும் அப்படின்னு சொல்லி உருட்டினால அவன். அங்கே பிரவீன்ராஜ், இவங்க நம்ம மதர் தெரசா ஆல்ரெடி சொல்லிட்டேன், கெம்மி கூட இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், கெம்மி இருந்தாங்க. இவங்க எல்லாரும் இருக்கும்பொழுது, கமருதீன் இருந்தாப்புல, பார்வதி எல்லாரும் இருக்கும்பொழுது, டேய் உன் மூஞ்சி வந்து என் செருப்புக்கு சமண்டா, எப்படி உன் மூஞ்சி ஏங்க பைத்தியக்கார நாயின்னு சொல்லி சொல்கிறத விட இது வந்து ரொம்ப நார்மல் வார்த்தையாங்க. அன்னைக்கு யாருமே கேட்கல. டேய் உன் மூஞ்சி வந்து ஏதோ வடை சட்டி மாதிரி இருக்கு ஏதோ ஒன்று அந்த மாதிரி சொல்லி சொல்கிறான். உன் மூஞ்செல்லாம் கண்ணாடியில் பார்த்து மூஞ்சை பற்றி யார் பேசுகிறான்னு பார்த்துங்க மக்களே, மூஞ்சை பற்றி யார் பேசுகிறாங்கன்னு பாருங்க. அந்த வார்த்தையில் எவ்வளோ வன்மங்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த வார்த்தை வேற ஆள் பேசியிருந்தா வீடே ரெண்டா இருக்கும். ஏன் கானா வினோத் பேசியிருந்தா அன்னைக்கு பிரச்சனை ஆகி கானா வினோத்தை எல்லாரும் போட்டு டேய் நீ எப்படிடா பேசலாம் தர்பீஸை, தர்பீஸ் எப்படி எப்படி சொல்லலாம்னு சொல்லி சொல்லிருப்பானுங்க. ஆனால் பேசுனது தர்பீஸ். தர்பீஸ் பேசுனா அது நார்மலைஸ். கானா வினோத்தோ இல்லை கமருதீனோ இல்லை மற்ற யாராச்சும் பேசினா அது மிகப்பெரிய தேச குற்றம். இப்படிதான் பிக்பாஸ் வீட்டில் இந்த ஆளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பிக்பாஸ் அமைச்சு கொடுத்துருக்கு, அங்கே இருக்க கண்டஸ்டன்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏங்க நம்மளோட VijaySethupathi அமைச்சு கொடுத்துட்டாருங்க. வீக்கெண்டில் இவர் வந்து பாடி ஷேமிங் பண்ணிட்டாரு, வினோத் வந்து பாடி ஷேமிங் பண்ணிட்டாராம். அதை கேட்க வக்கு இருக்கிற நம்மளோட VijaySethupathi அவர்கள் அதை விட பல மடங்கு கொச்சையான ஜாதி வெறியில் ஜாதி ரீதியாக அடிப்படையில் ஒருத்தவனை மட்டம் தட்டி பேசுறத ஏன் VijaySethupathi கண்டிக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது வினோத் பண்ண ஃபன்னான நிறைய தவறுகளுக்கு நடுவில் தப்புன்னு வச்சுங்களேன், அதை விட மிகப்பெரிய பல மடங்கு தவறான விஷயம் நம்மளோட தர்பீஸ் பண்ணது. அவ்வளோ மட்டமாக ஒரு ஒரு சக மனுஷனை டேய் நீ நீ வந்து எப்படின்னா எப்படி தெரியுமா ஒரு ஒரு நாயை விட ஒரு ஒரு மிருகத்தை விட கேவலமான ஒரு ஆளுங்கிற மாதிரி வந்து மட்டம் தட்டி பேசுறாங்க. அன்னைக்கு கேட்காத அந்த கண்டஸ்டன்ட் எல்லாருமே இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து ஒரு ஜால்ரா ஒருத்தன் வரான் சம்மந்தமே இல்லாமல். இவன் வந்து இவனுக்கு எப்படி ஜால்ரா போடுவான்னா, இவனுக்கு வந்து ஃபேவராக இருக்கணும், இவனுக்கு யார் யார் சப்போர்ட்டாக இருக்கணும். இவன் வந்து யாரோ இவர் டைட்டில் வின்னரா ஜோக்கருங்க, இவன் ஒன்னா நம்பர் ஜோக்கர். இவன் இந்த சபரின்னு ஒருத்தருக்கான்ல ஒன்னா நம்பர் ஜோக்கரு. உடனே வந்து திவாகருக்கு ஜால்ரா போட்டு வராப்ல. கானா வினோத்துக்கு தெரியும் நீ யாருக்கு ஜால்ரா, யார் யார் அங்கே யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா சபரியில் ஒரு கால்குலேஷன் கேம் ஆடுறவர். அதாவது வெளியில் யாருக்கு சப்போர்ட் இருக்குது, ஆக்சுவலாக வந்து வெளியில் சப்போர்ட் இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணுறது விஜய் டிவி தான். நம்மளோட தர்பீஸுக்கு வீக்கெண்டில் வந்து சம்பந்தம் இல்லாமல் கை தட்டுறானுங்க. அது பார்த்தாலே இரிட்டேட் ஆகும். எதுக்குடா கை தட்டுறீங்க, அவன் என்னடா பண்ணிட்டான், என்ன சொசைட்டிக்கு நல்ல விஷயத்தை பண்ணிட்டான் ஒன்று சொல்லு. இந்த இருபத்தி ஒரு நாளில் இந்த சமூகத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கான்ப்பா, ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு நல்லா சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க. அவன் என்ன பண்ணிட்டான்? ஒன்றுமே பண்ணலை. அவன் பண்ண விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் ஒன்று பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு வெறியில சுற்றிட்டு இருக்கான். ஒன்று காம வெறி, இன்னொன்று ஜாதி வெறி. இந்த ரெண்டு விஷயத்துல தான் சுற்றிட்டு இருக்காப்ல தர்பீஸ். இந்த ரெண்டு வெறி வெறியில ஏதாவது ஒரு வெறியில கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆவார். எக்ஸ்போஸ் ஆகி வீக்கெண்டில் நம்ம VijaySethupathi கேட்க மாட்டார், எனக்கு கண்டென்ட் வேணும், தர்பீஸால தான் கண்டென்ட் ஓடுது, கண்டென்ட் வேணும்னா இன்னும் கேவலமாக வேறு ஏதாச்சும் வச்சு பண்ணலாமே, இவங்களை வச்சு இதுக்கு பண்ணிக்கிட்டு. அந்த மாதிரி இன்றைக்கி நடந்த பிரச்சனையை பற்றி நான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுதாங்க. ஆனால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து ரொம்ப பயாஸ்டாகவே போகுது. இதில் வேறு நிறைய பேர் உருட்டுறானுங்க. கானா வினோத் வந்து சாதாரண ஆள் கிடையாது, கானா வினோத் வந்து ட்ரிகர் பண்ணுறாரு. என்ன ட்ரிகர் பண்ணார் அவர்? உங்கள் ஆள் பண்ணுறத விடவா? ஆக்சுவலாக வந்து கானா வினோத்தை பார்த்தாலே தர்பீஸுக்கு பிடிக்கல. கானா வினோத்து ஏதாவது ஒரு கான்வர்சேஷனில் பேசவே கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தர்பீஸ் வந்து வன்மத்தோட இருக்கான் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இடத்துல சண்டே ஆரம்பிச்சதே தர்பீஸ் தான். இன்னைக்கு காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டியில் சண்டே ஆரம்பிச்சதே தர்பீஸ் தான். கானா வினோத் சண்டே ஆரம்பிக்கல. அவர் வந்து டேய் நிப்பாட்றா அப்படின்னு எடுத்த உடனே சொல்லலை, ஓகே ஓகே போதும் போதும் இப்படி தாங்க சொன்னார், போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். கானா வினோத்தும் சரி, அந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. ஆனால் தர்பீஸுக்கு கானா வினோத் மேலே தான் கண்ணு போகுது. தர்பீஸை பற்றி வெளியில் நீங்கள் ஒரு விஷயங்கள் வந்து நல்லா விசாரிச்சு பாருங்க, தெரியும் அந்த ஆள் என்ன மாதிரி ஆள், எதை பார்ப்பாரு அப்படிங்கிறது தெரியும், என்ன வெறியோட இருக்காரு அப்படின்னு தெரியும். உள்ள நல்லா நிறைய வெறிகளோட சுற்றிட்டு இருக்காரு, அது முக்கியம் இல்லை. ஒருத்தவங்களோட பின்புலம் நீ நல்லா பார்த்தீங்கன்னா வந்து தர்பீஸ் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார் பாருங்க. நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே சும்மா அப்படி நோட் பண்ணி பாருங்க. கானா வினோத்து கூட அந்த அளவுக்கு வந்து அட்டாச் ஆக மாட்டார், ஒரு இணக்கம் வராது. சுபிக்ஷாவிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து என்னதான் வந்து இவர் ரொமான்ஸுக்காக போய் பேசினாலும் மற்றபடி வந்து இது வராது. ரம்யா ஜோ வந்து ஒதுக்கி வைப்பார். இந்த மாதிரி தர்பீஸ் ஒரு விதமான ஒரு கேவலமான கேம் ஒன்று ஆடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு சொம்பு தூக்குறங்கிற பேரில் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு கேவலமான மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணி கேவலமாக வாதீங்க. வினோத்து பண்ணுறது கரெக்டாக அப்படிங்கிறத விட நம்ம வா தர்பீஸோட முகத்திரை வந்து நாட்கு நாள் கிழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து இன்னும் கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் பண்ணுவார். இந்த வீக்கெண்டு அங்கே இருக்கிற பெண்கள்லாம் தர்பீஸால் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, நாங்களாம் ரொம்ப சேஃபாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன இவங்க கூடிய விரைவில் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. யாருமே பண்ண தேவையில்லை, அவங்களே அவங்க வாயால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த வீக் இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தா யாருமே நமக்கு வந்து செட் ஆகலை. யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான ஒரு கேமோ இல்லை, ரொம்ப படு கேவலமாக போயிட்டு இருந்த சீசன் சொல்லப்போனால். இதனால தான் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன். ஸோ பார்க்கலாம், அடுத்தது வந்து ப்ரோமோ ரெண்டு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.